சில சங்கடமான சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்கு அது உதவிகரமாக இருக்கும். செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இல்லாமல் கூட போகலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எல்லாத்தையும் டீட்டெயில்டு அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்திருக்கீங்களா அவங்களோட செக் பண்ணிக்கிங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் திருமண நாள் கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்தில் மிகச்சிறந்த நிலையில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தில் ஐந்து கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் சேர்ந்து காணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலான ஒரு நாளாகவே அமையுங்க. நாளை காலை ஒன்பது கிட்டத்தட்ட ஒன்பது மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே முக்கியமான முடிவுகள் எடுப்பது, மேலும் முக்கியமான சில செலவுகளை செய்வதை நீங்கள் நாளை ஒன்பது மணிக்கு மேல் பார்த்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களது வேலையில் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் அப்சர்வ் பண்ண வேண்டிய டைமுங்க. மற்றவங்க என்ன நடந்துக்கிறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு நீங்க அப்சர்வ் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க மனசுல. உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் அதற்கான ரியாக்ஷனை கண்டிப்பாக காட்ட முடியும். ஸோ இன்னைக்கு மற்றவங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ண வேண்டிய நாள். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கனிவா இருந்தால் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, கனிவா இல்லாமல் இருந்தாலும் கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் கோபம் வரும். அது மிக குறுகிய காலம்தான் அந்த கோபம் இருக்கும் என்பதால் நீங்கள் அதை அதற்காக நீங்கள் வந்து பெரிய விலையை கொடுக்க தயாராகாதீங்க. கண்டிப்பாக நாவடக்கம் கொள்ள வேண்டியது இன்றைய தினம் அவசியம். தியானம், யோகா போன்றவற்றை செய்து நீங்கள் இன்றைய தினம் மனதை ஒருமுகப்படுத்தி கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். இறை வழிபாடுகள் உங்களுக்கு நல்ல நன்மை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் யாருக்காவது நீங்கள் எந்த விதமான கமிட்மெண்ட்டை கொடுத்துடாதீங்க. நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு தரேன், இந்த டைமுக்குள்ள நான் உங்களுக்கு இதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமிட்மெண்ட் தினம் நீங்கள் கொடுத்துவிட வேண்டாம். அதனால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னா அது இன்னைக்கு உங்களுக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் நீங்கள் பொறுமையுடன் கையில் கடைபிடிக்க வேண்டியது, பொறுமையுடன் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள முடியுங்க.
நாளை காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால் கிட்டத்தட்ட ஒன்பது மணி வரை உங்களுக்கு இருக்குங்க. அந்த ஒன்பது மணி வரை நீங்கள் உங்களுக்கு முக்கியமான செலவுகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தவிர்க்க முடியாத செலவுகள் மட்டும் செலவு பண்ணுங்க. மற்ற செலவுகளை நாளை காலை ஒன்பது மணிக்கு மேல் பண்ணிக்கொள்வது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக என்ன நல்லது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில செலவுகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய தேவைகளே இல்லாமல் இருக்கலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் நிதானித்து நாளை காலை வரை நிதானிக்க வேண்டியது அவசியங்க. அதன் பிறகு உங்களது முக்கியமான செலவுகள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிக்கலாம். எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் இந்த சிறந்த அமைப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது கவலைகள் எல்லாம் ஒழியணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உஷாராக இருக்கணுங்க. நீங்கள் இன்னைக்கு கவலை இல்லாத நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா உஷாராக இருக்கணும். மற்றவங்க உங்களை என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்க அப்சர்வ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் நீங்கள் ஏதாவது காரியத்தை செய்றீங்க அப்படின்னா அரைகுறையாக காதுல கேட்டுட்டு போய் அந்த காரியத்தை ஆரம்பிச்சு மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு தடவை அந்த காரியத்தை திரும்ப திரும்ப பண்ண வேண்டாம். நீங்கள் யாராவது உங்ககிட்ட ஒரு காரியம் சொல்றாங்க அப்படின்னா முழுமையாக கேட்டு காது கொடுத்து கேட்டு கடைசி வரை கேட்டு சந்தேகம் இருந்தால் நிவர்த்தி செய்து கொண்டு அதன் பிறகு ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசுல நல்ல தெளிவான சூழ்நிலை இருக்காது. எனவே இந்த rasi palangal மூலமாக நீங்கள் இன்றைய தினம் கற்றுக்கொள்ள வேண்டியது பொறுமை, நிதானம், கோபத்தை கட்டுப்படுத்துதல் மற்றும் உங்களது வேலையில் உண்டு நீங்கள் ஒன்று என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுதல். நாவடக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனம் டுடே rasi palan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வரதுனால தினசரி rasi palangal நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக இதை கடைபிடியுங்கள். இன்றைய தினத்திற்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் தன்மையை அறிந்து நீங்கள் வகைப்படுத்தி செலவுகளை செய்ய வேண்டியது அவசியம். எது அவசியமான செலவுகளோ அதை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட சின்ன சின்ன சண்டைகள் வந்து அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் சண்டை சச்சரவுகளில் வார்த்தை பிரயோகங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டது நல்ல நன்மைகள் நடக்குங்க. எந்த விஷயத்திலும் அவசரப்படாதீங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் செய்துவிட வேண்டாம். புதிய கருவிகளை வாங்குறீங்க அப்படின்னா அது தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். புதுசாக நீங்க பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருளுக்கு உண்டான எல்லா டீட்டெயில்டும் நீங்க கலெக்ட் பண்ணிட்டு அந்த பொருள் ரொம்ப அவசியமா, அதை விட நல்ல பொருள் கிடைக்குமா, நீங்க கொடுக்குற தொகை வந்து கரெக்டான தொகையா அப்படின்றது எல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில பணிகளில் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களாகலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் பணிகள் காரியங்கள் வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நண்பர்களிடம் நீங்கள் விவாதித்தது விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. எந்த விதமான சூழ்நிலையிலும் நண்பர்களுடன் ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் நண்பர்களே, அது உங்கள் நேரத்தை தான் வீணாக்கும். இன்றைய தினம் செலவுகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் பட்ஜெட் போட்டு ரொம்ப முக்கியம் தவிர்க்க முடியாதுங்கிற செலவுகளை பண்றது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரும் என்னுடைய என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் நமது வீடியோ பற்றின கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுதுங்க. உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு நான் எல்லாத்துக்கும் பதில் அளிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்கள் கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைந்துங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.